மார்கழி மாதம்ங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, சேம் கனெக்ட் தான். தெய்வ அனுகிரகம் யாருக்கு நல்லா இருக்கும்னா பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல கனெக்ட். குரு வீட்டுல சூரியன் கனெக்ட் ஆகும் பொழுது தான் அந்த யோகம்ங்கிறது மாறும். அதாவது எதெல்லாம் தோஷமா இருக்கோ அதெல்லாம் கனெக்ட் ஆகும். இன்னொன்று, காலையில 4 மணிக்கு நீங்க ஏன் எந்திரிக்கணும்? சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க எந்திரிப்பதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். ஏன்னா அங்க வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். அதுல ரொம்ப முக்கியமா பிரம்ம முகூர்த்த காலம் கரெக்டாக கட் ஆகும் பொழுது, சூரிய உதயம் ஆகும் பொழுது நீங்க பிரசாதம் வாங்கிட்டு வெளியே வந்துடணும். அதனால தான் மார்கழி மாசத்துல ஃபுல்லாவே பிஃபோர் 7:30க்குள்ள எல்லா கோவிலும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா காலையில் 4 மணிக்கெல்லாம் அங்கே திருப்பாவை திருவெம்பாவை கண்டிப்பாக அந்த அவங்களுடைய பூஜைகள் ஆராதனைகள்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு ரீசன் அதுதான். அப்படி பண்ணும்பொழுது என்னன்னா லைஃப்ல அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். மெயின் புத்திருக்களுடைய அனுகிரகம் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் கடந்த ஓராண்டாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்னா மார்கழி மாசத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு உசிதமான வழிபாடு.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.